விவசாய சங்க பொருளாளர். என்னுடைய டிராக்டர் டெய்லர் இருக்குது என்னுடைய சொந்தமா. அந்த ட்ரெய்லர் வந்து ஆர்டி அலுவலகத்தில் பதிவு செய்வதற்காக வந்தேன், ரினிவல். அப்படி வருங்க நேரத்தில் அந்த ஃபோன் நம்பர் எனக்கு சொன்னாங்க. அது உடனடியாக மனு கொடுத்தேன். ஆர்டி ஐயா கையை கும்பிட்டு அதை உடனே இணைச்சிட்டாங்க. ஆனால் மறுபடியும் என்னுடைய தாயார் பேரில் இருந்த வண்டி தான் என் பேருக்கு ஏற்கனவே கடந்த ஐந்து வருடத்துக்கு முன்னே அதை ரினிவல் பண்ணி கொடுத்தாங்க. அந்த பிரசன்ட் அட்ரஸ்ன்னு என்னுடைய பெயரை கரெக்டாக கீழே எழுதிட்டாங்க. மேலே ஆண்டாளம்மான்னு ஆன்லைன்ல வந்து இருக்குது. ஆனால் தற்சமயம் பணம் கட்ட போகும்போது ஆண்டாளம்மா வருதுப்பா, உங்களுடைய பெயருக்கு மாற்றிக்கணும்னு சொல்லி நான் கொடுத்த திங்கக்கிழமை மனு கொடுத்தேன். திங்கக்கிழமை மனு கொடுத்த மூணு நாளா அந்த அந்த பிரிவில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரி தட்டச்சேர்னு இருக்குது, அந்த இடத்துல இருக்கிற அம்மா ரொம்ப மெத்தனமா செயல்படுறாங்க. பல தடவை நான் சொன்னேன் உடனடியாக கொடுங்கன்னு. திங்கக்கிழமை கொடுத்த மனுவை திங்கக்கிழமை நான் மாலை மூணு மணிக்கு போய் கேட்டதுக்கு ஆர்டிஓ மீட்டிங் போயிட்டாங்க. ஆனா மூணு மணிக்கு மேல தான் மீட்டிங் போனாரு. காலையிலே அவங்க அந்த மனுவை உடனடியாக ஆய்வு செய்து அதை ஐயா ஒரு டேபிள் வச்சிருந்தா அவர் உடனடியாக முடிச்சிருப்பாரு. ரெண்டாவது மறுபடியும் செவ்வாய்க்கிழமை போனேன். செவ்வாய்க்கிழமை போனா மறுபடியும் அன்னைக்கு முடியல. மறுபடியும் நேற்று புதன்கிழமை போகும்போது ஆர்டிஓட கையெழுத்து வாங்கி கொடுத்துட்டாங்க. அன்னைக்கு அந்த டேபிள் ஆள் இல்லை, அந்த பெயரை பதிவு பண்றதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு போனா அந்த தட்டச்சர் சீட்ல இருந்த அந்த அம்மாவே இல்லை. அவங்க தான் என்னுடைய ஆவணம் பூரா அங்க இருக்குது. அதை எடுத்துட்டு வந்தாதான் நான் உடனடியாக பணம் கட்ட முடியும், பேப்பர்ஸ் கொண்டு வந்து என்னுடைய வண்டியை ரெனியூவல் பண்ண முடியும். ஆனா மெத்தனமா செயல்படுறாங்க. கச்சேரி அந்த இடத்துல இருக்கிற அதிகாரி இல்லை. இன்னைக்கு வேற அம்மா இருந்தாங்க. அவங்கள போய் கேட்டா அவங்க வந்து கோர்ட்டு வேலையா போய்க்கிறாங்க. இப்படி காலகட்டத்தில் என்ன ஆகுது, எனக்கு பல லட்சம் ரூபாய் நஷ்டம். இன்னைக்கு பத்து ஏக்கரா உழவு பண்ண முடியல, நாலு ஏக்கரா கலகா பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாய் ஐம்பது ஆள் வேலை செய்யறாங்க. இவ்வளவு நஷ்டத்திலையும் நான் வந்து பாக்குறேன். இன்னைக்கு ஒரு வாரமா பருவத்தோட கலகா போடணும், அது தள்ளும் போது ஓட்டோட கிடக்குது. என் வண்டி கொடுக்காத காலம் கட்டுறாங்க. அதனால கேட்கும்போது அந்த டேபிளுக்கு பத்தால போட்டா அதுக்கு உண்டான ஆவணங்களை எனக்கு கொடுக்கணும். உலகத்தை தவறு. அதனால ஆர்டி ஆபீஸ்லயும் வருவாய்த்துறை இந்த ரெண்டு ஒரு துறைங்க இருக்கிறாங்க. எவ்வளவு இந்த அதை விட்டு போனா எவ்வளவு பதிவு, இந்த மூணு இடத்துல பயங்கரமான வில்லங்கள் இருக்குது. இந்த ஆர்டி ஆபீஸ்ல இந்த ஓட்டுநர் உரிமை கொடுக்குறவங்க கத்த கத்தியா மனு கொடுக்குறாங்க. அந்த மனு கொடுக்குறவங்க பாக்குறாங்க, ஒரேடியா செய்யறாங்க. எங்களை போன்ற ஏழை விவசாயிகள் பொதுமக்களுடைய மனுக்களை எடுக்கத்தில்லை. இதை இதெல்லாம் பார்த்துட்டா கட்சியில லஞ்சம் கொடுத்து ஓட்டுநர் உரிமை புரோக்கர்கிட்டே பணத்தை கொடுத்து நேரடியா போய் காலம் உடனடியா முடிக்கிறான். அதனால எங்களுடைய வேலையை, பொதுமக்களுடைய வேலையை நல்லபடியா முடிச்சு தரணும். அதனால அந்த ஆர்டிஓ அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கீழ்மட்ட அதிகாரிகளை உடனடியாக அவங்களுக்கெல்லாம் வந்து இன்னும் பயிற்சி கொடுக்கணும், பயிற்சி கொடுக்கணும். அவங்களுக்கு இன்னும் புரியல, என்னன்னு தெரியல. நான் போய் நிக்கிறேன், அந்த ஆவண அந்த உரிமை தான் நின்று எனக்கு இடம் கூட விடல. அங்க இருக்கிற ஒரு அம்மா ஒரு இன்னொரு இடத்துல பாஸ்வேர்டு போறதுக்கு போகும்போது ஏங்க நிக்கிறீங்க, அவர் வழி விடுங்க என்ன பிற்பாடு விட்டாங்க. ஏங்க ஐயா நிக்கிறேன்னு சொல்லி அந்த அம்மா அந்த வேலையை முடிச்சு கொடுத்தாங்க உடனே. அப்பேர் வந்து அதிகாரி இருக்கிறாங்க. ஒரு சில அதிகாரிங்க சரியில்லை. உடனடியா அரசாங்கம் நடவடிக்கணும். இந்த திமுக ஆட்சியில அரசு ஊழியர்களே சரியான முறையில் வேலை செய்யல, கொடுக்கக்கூடிய மனுக்களை தவறு விட்டுறாங்க. இந்த ஒரு நாச மோசமான வேலையை உடனடியா தவிர்க்கணும். தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். மாவட்ட ஆட்சியரும் இதை உடனடியாக கவனத்தில் கொள்ளணும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.